வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குரு அருணா பெருமான் திருவே சரம் சம் சம். திருமயிலை அமர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமிகள் திருவாய்மொழி திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரத்தில் வரிசைப்படி பாடல் அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு கடிய வேக என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவுடன் திருமயிலை அமர் பெருமாள் திருப்பூர் சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா சிற்றினம் சேர்ந்து கேடுற்று அடியேன் அடியா வண்ணம் தேவரீர் தரிசனம் தந்து ஆட்கொள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தேவருடைய தரிசனத்தை, முருகப்பெருமானுடைய தரிசனத்தை பெற வேண்டி விளைந்து பாடப்பெற்ற பாடல். தனதன தான தானான தனதன தான தானான தனதன தான தானான தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். கடிய வேகம் மாறாத கடிய வேகம் ஆறாத விரத சூதர் ஆபாதர் கலகமேசை பாழ்மூடர் வினைவேடர் கபடையினர் ஆகாத இயல்பு நாடியே நீடு கனவிகாரமே பேசி நெறிவேணா கொடியன் ஏதும் ஓராது விரகசாலமே மூடு குடிலின் மேவியே நாடும் அடியாதே. குலவு தோகை மீது ஆறு முகமும் வேலும் ஈராறு குவளை வாகும் நேர்காண வருவாயே. படியினோடு மாமேர் அதிர வீசிய சேட பணமும் ஆடவே நீடு வரைசாடி பறவை ஆடி நீர் மோத நிருதர் மாட வான்னாடு பதி அதாக வேலேவு மயில்வீரா. படி உலாவி ஆகாச மிளிர் பலாவி நீள் சோலை வனச்சவாவி பூ ஓடை வயலோடை மணிசை மாட மாமேடை சிகரமோடு வாக ஆன மயிலமேவி வாழ் தேவர் பெருமாளே. கடிய வேகம் ஆறாத விரத சூதர் ஆபாதர் கலகமேசை பாழ்மூடர் வினைவேடர். இப்ப இந்த முதல் பகு முதல் அடி கடிய வேகம் அப்படின்னா அதாவது கடுமையான வேகம், கோபம் குறையாத சங்கற்பங்களை உடைய வஞ்சகர்கள், ஆபாதர் கீழானோர், தீயர் கலகத்தையே செய்கின்ற பாழான மூடர்கள், தீவினையே விரும்புவோர், கபடையினர் ஆகாத இயல்பு நாடியே நீடு கனவிகாரமே பேசி நெறிபேனா கொடியன் ஏதும் ஓராது விரகசாலமே மூடு குடிலின் மேவியே நாடும் முடியாது. வஞ்சனை கொண்ட இடிந்தோர் இத்தன்மை உடைய இத்தன்மை உடையோருடைய நல்லது ஆகாத முறைகளை விரும்பியே பெரிது வலியுள்ள விகாரமே, அதாவது விகாரம் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் இடும்பு அசூயை என என் வகைப்பட்ட துர்குணத்தை சொல்றார். அதான் வந்து விகாரம். அவலட்சணங்களை பேசி நன்னெறியை போற்றாத கொடியவனாகிய நான் எதையும் ஆராய்ந்து அறியாமல் காமம் ஆசை காமம் அதாவது ஆசை கூட்டங்களே மூடியுள்ள இந்த குடிசையாகிய உடலில் இருந்து கொண்டே தினந்தோறும் அடிவுறாமல் குலவு தொகை மீது ஆறுமுகமும் வேலும் ஈராறு குவளைவாகும் நேர்காண வருவாய். விளங்கும் மயில் மீது உன்னுடைய திருமுகமும் உன்னுடைய ஆறு திருமுகங்களும் வேலும் ஈராறு ப அதாவது பனிரெண்டு குவளை மலர் மாலை அணிந்த வாகும் தோள்களும் அடியே நேராக எதிரே காணும்படி வருவாயேன்னு ஒரு இணக்கமான வேண்டுகோளை நேர சுவாமிகிட்ட வைக்கிறார். இந்த பா இந்த பாட்டில் முதல் அடியில விரதம் விரத சூதருங்க. விரதம்னா அருவருப்பான சங்கற்ப செயலுடைய விரதமாயே புரி சகுனி பொருது பொரு சூதுங்கிறார் பாரதத்துல. ம் அடுத்தது ரெண்டாவது பதிலோட படியினோடு மாமேர் அதிர வீசிய சேட பணமும் ஆடவே நீடு வரை சாடி பறவை ஆடி நீர் மோத நிருதர் மாழ வானாடு பதி அதாக வேல் ஏவு மைவீரா.
படியினோடு பூமியோடு பெரிய மேருமலை அதிரும்படியாக செலுத்தி ஆதிசேஷனுடைய பணாமகுடங்கள் அசைவரும் பெரிய மலைகளை மோதி பரபர பரப்புள்ள கடலில் நீர் மோதவும் அசுரர்கள் இறக்கும் வானுலோர் நாடு, அதாவது பொன்னுலகம் செழிப்புள்ள நகராகவும் நகரமாகவும் வேலாயுதத்தை செலுத்திய மயில்வீரனே. வடிவுலாவி ஆகாசமிளிர் பலாவி நீள் சோலை வனச வாவி பூவோடை வயலோடை மணிசை மாட மாமேடை சிகரமோடு வாகான மயிலைமேவி வாழ்தேவர் பெருமாளே. அழகுடன் வளர்ந்து ஆகாயம் வரை வளர்ந்து விளங்கும் பலாமரங்களின் பெரிய சோலையும் தாமரை குளமும் நீர்ப்புக்குள் உள்ள ஓடைகளும் வயல்களும் அழகுள்ள மாடங்களும் சிறந்த மாடங்களின் சிகரங்களும் ஒன்று கூடி அழகு விளங்கும் மயிலாப்பூரில் வீட்டிலிருந்து வாழ்கின்ற தேவர் பெருமாளே நேர்காண வருவாயே. மனுஷசை மாட மாமேடை சிகரமோடு வாகான மயிலை மேவி வாழ்தேவர் பெருமாளேன்னு முடிக்கிறார். ஒரு ஆச்சனம். இப்போ இவ்வளோ ஒரு அற்புதங்கள் நிறைந்த பிரமாதமான பாடல். இப்போ இந்த பாடல்ல ஒரு இணக்கமான வேண்டுகோளை வைக்கிறார். முன்னாடி பார்த்தாச்சு, கடிய வேகம் மாறாது. வேகம் என்பது தான் நமக்கு பல பல துன்பங்களை தருது. உள்ளத்துல வேகம் வந்தபோது தக்கவை இவை தகாத இவைன்னா அப்படின்னும் சொல்வன தவிர்வன இவை என்றும் தோன்றாமல் மயங்கி கெட்டுப்போம். அதனால கோபத்தை தணியணும். விடுங்கோள் வெகுளியேனார். ஆறுவது சினம், சினமே ஒளியாய். திருவாக்குனா சிந்திக்கணும். சினமாகிய வேகத்தை கெடுக்கணும். உள்ளத்துல கோபம் வர்றபோது அறிவு நீங்கி பொறிபுலங்கள்லாம் மயங்கி உடல் காந்தி அமைதி குலைந்து நலமெல்லாம் கெட்டு போயிடுது. எல்லாருக்கும் தெரியுது, ஆனால் யாரும் கட்டுப்படுத்த முடியல. எத்தனை பெரிய தீங்கு நேரனும் காற்றுக்கு அசையாத இமயமலை போல சாந்தமான வீரர்களாக தேடணும். உண்ணாது நோற்பாரினும் பிறர் கூடும் கடும் சொல்லை பொறுக்கும் சாந்தசீலர் பெரியவன் திருவள்ளுவர். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின்னும்பர். சாந்தத்தால மனத்துல பெரும் இன்ப ஊற்று சுரக்கும். பொறுமை கடலினும் பெரிதுங்கிறது பழமொழி. நீ கடிய வேகம் ஆறாதங்கிறது கடிய வேகம் மாறாதன்னு பிரிக்கலாம். அப்படி படும்போது கோபம் ஓரொரு கால் வரணும், பின்னொரு சமயம் மாறணும். தீர்க்க கோபம் உடையவனாக இருப்பவன் சண்டாளன். அப்ப வேகம் என்பதற்கு கோபம்னு நம்ம பொருள் வச்சுக்கிட்டோம். இதுக்கு இன்னொரு பொருள் உண்டு. வேகம்னா விரைவு. இப்போ வேகத்திற்கு எல்லாம் கடுமையான வேகம் உடையது மனம். வாயு வேகத்தினும் மனோவேகம் தான் அதிகம். அந்த மனோவேகத்தாலேயே எல்லா அனர்த்தங்களும் நிகழுது. குலாலன் சக்கரம் ஒரு கால திருகையில் ஆயிரம் கோடி சுற்று ஓடும் இந்த மனம். இந்த வேகம் மாறிய போது பரமசாந்தி ஏற்படும். எண்ண முடியாத அளவில் மிக பெரும் கடிய வேகமுடைய இந்த மனோவேகத்தை மணிவாசகனாருக்கு திருப்பெருந்துறையில குருந்தமர நிலை எம்பெருமான் கெடுத்து ஆண்டவனார். வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடிவெல்க. இந்த வேகம் நின்றவுடன் பிறப்பு நின்றும். அதனால அதற்கு அடுத்தபடியாக பிறப்பருக்கும் பிஞ்சகன் பிஞ்ஞகன் தன் பெய்கழல் வெல்கன்னார். அடுத்தது அதை இதை புரிஞ்சுக்கணும். ரத சூதன். ரதம்னா இனிமை, சூதுனா வஞ்சனை. இனிமையாக பேசி வஞ்சிப்பது நயவஞ்சகம். சிலருக்கு வாய் கல்கண்டு, உள்ளம் கத்திரிக்கோல். இவர்கள் விஷவாயை விட பொல்லாதவர்கள்.
செங்கமல போதலர்ந்த செவ்வி போலும் வதனம் தங்குமொழி சாந்த கீதம் போலும் அங்கிபெரி கத்திரியை போலுமாம் காரிகையே வஞ்சர் மனம் குத்திரர் பால் மூன்று குணம்னார் அருணாச்சல கவிஞர். வஞ்சகருக்கு முகம் தாமரை, வஞ்சகருக்கு வாய் சந்தனம், வஞ்சகருக்கு மனம் கத்திரிக்கோல். அப்ப இதை வந்து இரத சூத்திரம் விரத சூத்திரம் பொருள் சொல்லலாம், ரெண்டும் பொருள் கொள்ளலாம். தனியாத கொடும் கோபத்தையே விரதமாக உடையவர் வஞ்சகர், அல்லது விரதங்களை இடையில் விட்ட வஞ்சகர், ரெண்டுக்கும் பொருள் உண்டு. சூழ் விரதங்கள் கடிந்த குண்டர்கள் என்பார் தோழமை திருப்பொருள். அடுத்தது ஆபாதம். ஆபாசன் என்பதுடைய மருதான் ஆபாதம். ஆபாதனா தீயவன். கலகமே செய்பாழ்முடன் நல்ல ஒற்றுமையோடு வாழ்கின்ற குடும்பங்களை இங்கு அங்கும் புனைந்து பொய்மொழியில பேசி கலைத்து வம்பு வளர்த்து அதனால் வயிறு படைப்பவர்கள். ஊருக்குள்ளும் சிலர் ஒரு வேலையும் இல்லாமல் இவன் உன்னை இப்படி சொன்னான் அவனை அப்படி சொன்னான்னு அங்கங்கே சொல்லி கட்சி பிரதி கட்சிகளை உண்டாக்கி தெரிவாங்க. அவங்கள சொல்றார். வினை வேடர், வில்லையும் அம்பையும் கத்தியும் வதையும் தாங்கி சதா கொலையே புரிந்து உழலும் வேடரை போன்றவர். கருணை இல்லாதவர் அப்படிங்கிற கருத்து. கொலையே புரி வேடர்னார் அனுபூதியில. கபட ஈனர், கபடம்னா வஞ்சனை. உள்ளும் புறமும் வேறுபட்டு வெளிக்கு நல்லவர் போல் நடித்து தீங்கு செய்பவர். மெய்ப்பொருள் நாயனாரை கொன்ற முத்தநாதனை போல வச்சுக்கலாம். ஆகாத இயல்பு நாடி உலகிற்காகாத தீமை புரியும் மக்கள் மக்களாகிய அவருடைய உறவை கொண்டு அவருடைய குணங்களை மேற்கொண்டு அடியேனும் தீயேனே அப்படின்னு அடிகளார் வருந்துறார். கனவிகாரமே பேசி நானா வகையான ஊர்வம்புகளை பேசி வாழ்நாளை வீழ் வீணாக செய்து வீணில் போறது. நம்முடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடமும் அது விலைமதிக்க முடியாத மணி மாணிக்கம். அதனை அவமே கழிக்கக்கூடாது. ஏனைய உயிர்களுக்கு கண் உண்டு, காது உண்டு, கால் உண்டு, மூக்குண்டு, குரங்கு யானை யாழி இவர்களுக்கு கை உண்டு. ஆனால் பேசுவதற்கு வாய் உண்டோ? அந்த வாய் உண்பதற்கு மட்டும் உடையது அன்றி உரைப்பதற்கு உடைத்தன்று. கண் இந்திரியம் பார்ப்பதற்கு மட்டும் ஏற்பட்டது, மூக்கு உயிர்ப்பதற்கு மட்டும், செவி கேட்பதற்கு மட்டும். ஆனால் மனிதனுக்கு மட்டும் வாய் உண்பதற்கு மட்டும் ஏற்பட்டதல்ல, உண்பதற்கும் உரைப்பதற்கும். இரு தொழில் செய்கின்ற வாய் உண்பதால் கண்மேந்திரியமாகும், உரைப்பதால் ஞானேந்திரியமாகும். உண்பது வெறும் தொழில், உரைப்பது அறிவின் தொழில். உரைப்பதுன்னா சாமானியமானதல்ல, அவனவன் அறிவுக்கு தக்கவாறு அந்த சொற்கள் அமையப்பெறாத உரைப்பதற்கேற்றதாகிய வாக்கு இந்திரியத்தை இறைவன் நமக்கு தந்தான். அந்த வாக்கால் இறைவன் போலே ஓதணும். வணங்கத்தலை வைத்து வார்களல் வாய் வை வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டம் வைத்து எம்பெருமான் அணங்கொ அணங்கொ அணிதில்லை அம்பலத்தை ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யோமா கொய்யா கொய்யாமோங்கிற திருவாசகத்துல வாழ்த்தவாயும் நினைக்க மடம் மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையை நெடுங்காலமேங்கிற அப்பர். இனிய உலக உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தட்டுங்கிறார் வள்ளுவர். இதனை மறந்து வெடுவெடுன்னு கடுமொழியிலையும் அவன் சதா பிறரை பற்றி பிற மொழியிலையும் பிறர் குறைகளையும் ஊர் புது இடங்கள்ல வேலையில்லாத வீணோடு இருந்து ஊர் வம்புகளையும் சதா பேசி பொழுது கழிப்பவர் அறியாமை பற்றி இது என்ன சொல்றது?
அவர்கள் மனிதர்களுக்குள் பதறுன்னு சொல்லலாம். ஏன்னா பயனில் சொல் பாராட்டுவானே மகனில் மக்கள் பதறினார் வள்ளுவர். பயனில்லா சொல் பேசுபவருக்கு இம்மை மறுமை இரு நலன்களும் அழிஞ்சு போயிடுது. உலகத்தாரும் வெறிக்க, உலகத்தில் எல்லாரோடும் வெறுக்கப்படுவான். அதனால் எப்போதும் பயனுடைய சொற்களை பேசி வாழ்நாளை புனிதமாக செய்து இம்மையில் புகழும் மறுமையில் புண்ணியமும் பெறணும். அதை தான் சொல்றார். நெறிபேனா குடியன், நெறினா வழி, வழியின் தன்மைனா குறித்த இடம் சேர்ப்பிப்பது. நெறினா பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி ஆகும்பார் திருவள்ளுவர். அந்த நெறியை சிவநெறினும் நன்னெறினும் அறநெறி திருநெறினும் ஆண்டோர் கூறுவாங்க. குறியை குறியாது குறித்தறியும் நெறிம்பார் அருணகிரி பெருமான். அந்த நெறி அறியாதவர் மூர்க்கரும்பார் மணிவாசகர். திருநெறிய தமிழ்பார் திருஞான சம்பந்தர். முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேன் என்பார். பக்குவப்பட்ட ஆன்மாக்களை புன்னெறி போகொட்டாது தடுத்து நன்னெறியின் பால் உய்த்து ஞான காட்சி நல்கி அடிமை கொண்டு இறைவன் ஆட்கொள்வான். புன்னெறி அதனில் செல்லும் போக்கினை விலக்கி மேலா நன்னெறி ஒழுகச் செய்து அவை நவை அரு காட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கி ஆண்ட பன்னிரு தடந்தோள் எந்தை பாத பங்கயங்கள் போற்றினார் கந்தபுராணத்தில் கச்சியப்பர். ஏதும் ஓராது, ஓர்தல் தான் ஆராய்து. ஒவ்வொரு மனிதனும் முதல்ல தன்னை பற்றி ஆராயணும். நான் யார்? உடம்பே உயிரா? உயிர் உடம்புக்குள் எப்படி உரையிறது? உயிர் இந்த உடம்பை எடுக்கும் முன் எங்கிருந்து வந்தது? ஏன் வந்தது? உடம்பு தானே கிடைச்சதா? இல்லை உடம்பு வேறு ஒருவர் தரப்பட்டதா? அப்படி ஒருவர் தந்திருப்பார், அவர் யார்? அவர் தன் கருத்தின்படி தந்தாரா? என் வினையின் காரணமாக தந்தாரா? உடம்பை ஏன் கொடுத்தார்? இந்த உடம்பால என்ன பயன்? உடம்புக்குள் எத்தனை கருவிகள்? உடம்பு நீங்கிய பின் இந்த உயிர் என்ன ஆகும்? இந்த உயிருக்கு எத்தனை சரீரம்? என்னென்ன சரீரம்? அந்த சரீரங்கள் தன்மைகள் என்ன? பிறவிக்கு என்ன காரணம்? எதனால பிறந்தேன்? எப்படி பிறப்பை நீக்கிறது? அப்படி ஆராய்ந்து ஆராய்ந்து அல்லது ஆராய்ந்து அறி அறிஞர் அறிஞரிடம் அறிந்து ஆவியிடக்கூடிய நலன்களை அடையணும். அதான் வாழ்க்கையுடைய பயன். அடுத்தது விரகசாலமே மூடு குடி. விரகம்னா காமநோய், சாலம்னா வலை. காமநோயின் வலையால் மூடப்பெற்ற உடம்பாகிய வீடு. பல பல பிறவியையும் ஒழியாத துன்பத்தையும் தருவது இந்த நோய். உயிரோடு உறைவது. அதனை இறைவன் திருவுடைய மருந்தால் விரைந்து விளக்கணும். நாடும் மடியாதே. அதாவது இறைவனே துட்டர்களோடு கூடி மையல் நோயினால் வருந்தி எந்நாளும் அடியேன் மாளக்கூடாது அடிகளார் வேண்டார். உலகில் உள்ள மாந்தருடைய தன்மைகளை கண்டு வருந்துகின்ற ஆண்டோர்கள் அந்த தன்மைகளை தமது தன்மை போல இறைவனிடம் கூறி முறையிடுவது அருளாளர் மரபு. குலம் பொல்லேன் குணம் புல் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன் பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே என்பார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி திருவருட்செல்வர்கள் கூறும் வசைகள் அத்தனையும் அவர்கள் மீது ஏற்றி அவர்கள் புரிந்ததாக கொள்வது தவறு. குவளை வாகு. குவளை என்பது ஒரு நீர்ப்பூ. அது முருகப்பெருமானுக்கு உகந்த மலர். வாகுனா புயம். குவளை மலரால் தொடுத்த மாலை அணிந்த புயங்கள். இந்த மலர் மாலையின் சிறப்பை அருட்பிரகாச வள்ளலார் சொல்றார். அவள வயிற்றை வளர்ப்பதற்கே அல்லும் பகலும் அதன் நினைவாய் கவலைப்படுவதன்று சிவக்கணியை சேர கருதுகிறேன். திவலை ஒழிக்கும் திருத்தணிகை திருமால் மருகன் திருத்தாட்கு குவளை குடலை எடுக்காமல் கொழுத்த உடலை எடுத்தேனுங்கிறார். இந்த திருப்பூர் ஐந்தாவது அடியும் ஆறாவது அடியும் முருகப்பெருமான் சூரபதுமன் மீது கிரௌஞ்சமலை மீதும் வேலவி தரத்தை விளக்கின்றன. ஏழாவது அடி எட்டாவது அடியும் சென்னையை சார்ந்த திருமயிலாப்பூரின் திருத்தலத்தின் வளப்பத்தையும் மகிமையும் உயர்ந்து கொள்கின்றன. உமாதேவியார் மயில் வடிவாக இருந்து சிவபெருமானை பூஜித்த தலம். அதனால இதுக்கு மயிலைன்னு பேர். மிக அழகிய கோயில். அங்கே இருக்க சிங்கார வடிவேலரை பார்க்காம வர முடியாது.
அவரை பார்த்துட்டா வேறு எங்கேயும் போக முடியாது. அப்படிப்பட்ட அனுகூல மூர்த்தி, அழகு மூர்த்தி அவர். திருஞான சம்பந்த பெருமான் என்பை பெண்ணாக்கி அற்புதமான தலம். அங்கே இந்த கோயில் சிங்காரோடிற்கு ஏத்தாப்புல குருநாதர் தரிசனம் பண்ணலாம். அற்புதம், அற்புதம், அற்புதம். இந்த அற்புதமான தலத்தில் உரைகின்ற பெருமாள் நோக்கி கேட்கிறார் நம்ம குருநாதர். நம்பருட்டு வேலாயத்தை உடைய மயில் வீரரே, திருமயிலையில் எழுந்தருளுள்ள பெருமானை சிற்றம் சேர்ந்து கேடுற்று அடியேன் அழியாவண்ணம் தேவரை தரிசனம் தந்து ஆட்கொள்கிறேன் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவிடும் திருமயிலை அவர் பெருமான் திருவிடும் சமர்ப்பித்த அவனோடு பாத்திரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம் முருகாச்சலம்.